மேஷ ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நிறைய பேர் வந்து பாருங்க, இப்போ இந்த சனி பெயர்ச்சி நினச்சி ரொம்பவே பயப்படுறீங்க. பயப்படுறதுல ஒரு நியாயமும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா சனி பகவான் வந்து பாருங்க மார்ச் இருபத்தி ஒம்போது தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு பத்து மணிக்கு மேலே கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மீனம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம், அதாவது ஏழரை நாட்டு சனியா ஸ்டார்ட் ஆகுறாரு. அதனால எல்லாரும் ஏழரை நாட்டு சனியை நினைச்சு ரொம்ப பயப்படுறீங்க. பயப்படணும் அப்படின்னு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கவலையே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா சனி பகவானை ஓவர்டேக் பண்றது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க. அது யார் யார் எப்படி எப்படி ஓவர்டேக் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, இந்த ஏழரை நாட்டு சனியிலே கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஏஜை நீங்க பாத்துக்கோங்க. உங்களோட ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஏஜ்ல இருக்கீங்க, அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரொம்ப யங் ஏஜ், இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கீங்க, ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டிக்குள்ள இல்லை ஒரு sixteen plus fourteen plus ten plus அப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு சனி பற்றி அதனோட வீரியம் அதனோட பீடிகை பற்றி தெரியாது இல்லைங்களா, சும்மா ஹெல்த் இஷ்யூஸ் தான் வரும். அப்போ ஒரு அடலசன்ட் ஏஜ்ல இருக்கீங்க, இல்லை டுவெண்ட்டி ப்ளஸ்ல இருக்கீங்க, இல்லை நியர்லி தேர்ட்டி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சனியா வருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரய சனியா வருவார். இந்த விரய சனியா வரவர் என்ன பண்ணுவார்? வாழ்க்கையில நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பார். அந்த காம்ப்ளிகேஷன்ஸ்னால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு படிப்பினை அப்படின்றது வரும். வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம எப்படி வாழணும், யார் யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், வாழ்க்கைன்னா என்னன்னு தெல்ல தெளிவாக புரிய வச்சுடுவாருங்க. இதுதான் சனி பகவான். ரொம்ப ஹானஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஹானஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா சனியை ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க, ரொம்பவே ஈஸி. இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட். இப்போ ஆல்ரெடி நான் வந்து இப்போ நியர்லி ஃபார்ட்டி ஏஜ் இருக்கேங்க. எனக்கு இப்போ வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இருக்கு. எனக்கு சனி வரார். அவர் என்ன சனியாக வருவார்? ஆல்ரெடி உங்கள் சின்ன வயசுல ஒரு முறை சனி வந்து ஏழரை நாட்டு சனியாக வந்து போயிட்டு இருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொங்கு சனியாக வருவார். இப்போ நிறைய பேர் அதுலேயும் வந்து ஒரு டவுட் வச்சிருக்காங்க, பொங்கு சனியாக வராரு அப்படின்னும் போது அவர் வந்து கெட்டதே செய்ய மாட்டாராமே மேடம், ரொம்ப நிறைய காசு பணம் எல்லாம் அள்ளி கொடுத்துருவாராமே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கிளையன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்கறது உண்டு. அது அப்படியும் கிடையாதுங்க. பொதுவாக வந்து பாருங்க, இதை எப்படி ஒரு உதாரணத்தோட சொல்லலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்போ ஆல்ரெடி ஒரு ஊருக்கு போயிருக்கேன், அந்த ஊர்லேயே நான் வந்து சில வருடங்கள் வாழ்ந்திருக்கேன். அப்போ திருப்பி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த ஊருக்கு போனால் எனக்கு அது எல்லாமே தெரியும் இல்லைங்களா? அதுதான் இந்த பொங்கு சனி அப்படின்றது. ஆல்ரெடி சனி பகவான் உங்களுக்கு வந்துட்டாரு, உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்ன அப்படின்றத கற்றுக் கொடுத்தாரு, வாழ்க்கையில எப்படி எப்படி நீங்க இருக்கணும் அப்படின்றதையும் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தீட்டி தீட்டி வைரமாக்கிட்டார். இப்போ நீங்க வைரமா ஜொலிக்கிறீங்க. அப்ப அந்த சனி பகவான் வராரு அப்படின்னும் போது நீங்க அவரை ஹேண்டில் பண்றது, அவரை டேக்கிள் பண்றது அப்படின்றது ரொம்பவே சுலபங்க. மொத்தமா மேஷம் கெடுதல் பெருசா இல்லை, சோதனைகள் நிறைய வரும். சோதனைகள் மிகுந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வருட காலகட்டம் மட்டும் இல்லை, தோராயமா இன்னும் ஒரு அப்ராக்சிமேட்லி செவன் இயர்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம்.